நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளை சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னம்னு ஒன்று இருக்கும், ராசின்னு ஒன்று இருக்கும். ஸோ இப்போ இந்த லக்னம் சொல்லக்கூடிய இடத்துக்கு பேரு, அந்த லக்னத்துக்கு அதிபதி யார்? உதாரணத்துக்கு நம்ம சிம்ம லக்னமா இருக்கோம்னு வைங்களேன். அப்ப சிம்மத்துக்கு அதிபதி யாரு? சூரியன். அப்ப அந்த சிம்ம லக்னத்துக்கு அதிபதி யாரு? சூரியன். இப்ப லக்னாதிபதி திசைன்னா என்னது? சூரிய திசை வர்றதுக்கு பேரு தான் அந்த திசைம்பாங்க. அது மாதிரி அந்தந்த லக்னத்துக்கு உண்டான திசை வரும். எல்லோருக்கும் வரும் சொல்ல முடியாது, வரும். வந்தால் அது சிறப்பாக இருக்குமா? அதுதான் சிறப்பா, அதுதான் சிறப்பு என்று நிறைய பேர் சொல்றாங்க. இதுல உண்மையான கொஞ்சம் அலசுவோம். இது ஜோதிட ரீதியாக சில கருத்துக்கள். இது நிறைய நிறைய டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும், அதாவது கருத்துக்கள் நிறைய இருக்கும். எனக்கு தெரிந்த சில கருத்துக்களை சொல்லுகிறேன், சரிங்களா? இப்படிதான் யாராலையும் அடித்து சொல்ல முடியாது. ஏன்னா படிச்சவன் பாட்டை கெடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கெடுத்தான்லாம் இருக்குது. அதனால நானும் படிக்கவும் இல்லை, எழுதவும் இல்லை, பாடவும் இல்லை, சொல்றேன். என்னுடைய உள்ளுக்குள்ள தலக்கா வண்ட தலக்காசா தலக்கா வண்டக்காசா இருக்கு இல்லையா, அதுக்குள்ள மைண்ட் வருது. இன்ட்யூஷன்ல வரக்கூடிய சில விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன். அதான் என் பொழப்பு. I am intuition master. I don't know anything about. இதை பத்தி எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு நான் பொறுப்பு இல்லை. நான் வந்து ஒரு ஸ்பீக்கர், அவ்வளவுதான். ஆம்பிளிஃபையர் யாருன்னு தெரியாது, அந்த பென்ட்ரைவோ இல்லை சிடியோ யாருன்னு எனக்கு தெரியாது. சரி, பார்க்கலாம். இப்போ சிம்ம லக்னத்துக்கே சொல்லுவோமே, சிம்மம் என்று சிம்ம லக்னம்னு சொல்றோம். ஸோ அந்த சிம்ம லக்னம் என்ன? சிம்மம்னா என்னது? சிங்கம், லயன் அர்த்தம். ஸோ அதுக்கு வந்து அதிபதி இன்னும் ஒன்று, ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு அதிபதி இருக்கிறாங்க. அப்ப சிம்ம லக்னத்துக்கு அதிபதினு பார்க்கும்போது யாரு? சூரியன், சன். அப்ப சூரியனுடைய திசை நடக்கும் காலங்கள் அந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு உயர்வானதாக உயர்வானதாக இருக்குமா, உகந்ததாக இருக்குமா, அதுதான் பெஸ்டான திசையா இருக்குமான்னு ஒரு பெரிய கேள்வி எழுப்பியிருக்கிறீங்க.
கேள்வி கேட்கறது ஈஸி தான், பதில் சொல்லும் போது தான் நாங்க மாட்டிட்டு முழிக்கிறோம். இது இதுவுமே இப்படித்தான் அடிச்சு சொல்ல முடியாதுப்பா இந்த ஜோதிடத்துல. ஆஹ் ஆனா சொல்லலாம். அது என்ன சொல்லுவீங்கன்னா, அந்த உடனே அவங்க அந்த ரூல்ஸுக்கு போயிடுவாங்க. இந்த கட்டத்துல இது இருந்தா இப்படித்தான், சரி ஒத்துக்கிறேன் நான். இந்த கட்டத்துல இதுதான் இருக்குன்னு உனக்கு தெரியுமா? ஏன் தெரியாது. ஜோசியர் கணிச்சா எழுதியிருக்கான், அவன் கணிச்சது சரியா கணிச்சு கணிச்சிருக்காங்களா? அது எனக்கு தெரியாது. அவன் கணிக்கும் போது பஞ்சாங்க பஞ்சாங்கத்தை பேஸ் பண்ணி கணிச்சிருப்பாங்க. இல்லைன்னா கம்ப்யூட்டர்ல இருக்கக்கூடிய லெஹரிஸ் அண்ட் எப்மரிஸ்னு ஒரு சாஃப்ட்வேர் இருக்கு, அதை வச்சுதான் எல்லா கம்ப்யூட்டரும் அதை கணிக்குது. ஸோ அப்போ எது உண்மை எது பொய்ன்னு இன்னைக்கு வரைக்கும் நோபடி நோஸ், யாருக்கும் தெரியாது. ஸோ இதெல்லாமே வந்து குறி உட்கார குறி உட்கார பணங்கா விழுந்த கதை தான். சரிங்களா? சில விஷயங்களை நான் நல்லா சொல்றேன். ஜோசியர்கள் சொல்றது நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். யாருக்கு? நடந்தவனுக்கும் சந்தோஷம், சொல்றவனுக்கும் சந்தோஷம். நடக்கலைன்னா திருப்பி ஜோசியரை கேட்டா அதுக்கு வேற ஒரு விளக்கத்தை சொல்லிட்டு போயிடுவார். அப்ப அங்க அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் செல்லுபடி ஆகாதுங்க. சரிங்களா? அதனால நான் ஜோதிடத்துல தப்பு சொல்ல வரல, குறை சொல்ல வரலைங்க. எல்லாருமே யதார்த்தமாக அது பதார்த்தமாக தான் பேசுறோம். ஆனா அது நடந்துச்சுன்னா தான் அது உண்மை, நடக்கலைன்னா ஆ சரி ரைட்டு, ஏதோ வேற ஏதோ கோளாறு இருக்கு போல் இருக்கு ஜாதகத்துல, இதை நம்ம பிறந்த நேரத்தை சரியா கணிக்கலையோன்னு கூட சொல்லிட்டு போயிடலாம். அதான். ஸோ எஸ்கேபிசம் எல்லாம் உண்மை அதுதாங்க. சரிங்களா? இன்னைக்கு வரைக்கும் சொல்றேன், கண்டவர் வென்றதில்லை, வென்றவர் கண்டதில்லை. அப்படிதானுங்க? அது மாதிரி எல்லாத்துலயுமே அப்படித்தான். இப்படித்தான் அப்படின்னு ஆணித்தரமா சொல்லலாம். அந்த அவனுடைய will power தைரியத்தை சொல்ல. நான் சொல்றேன் பாருங்க, வாஸ்துனா இப்படித்தான். அப்ப எனக்கு எனக்கு இருக்க திமிருன்னு நான் சொல்லுவேன், எனக்கு இருக்க அந்த வில் பவர்ல சொல்லுவேன். ஆனா சில நேரத்துல அதுவும் அதுவும் ஃபெயிலியர் ஆகும். ப்ரொவைடட் என் டைம் மோசமா இருந்துச்சா சொல்லுவாங்க. அந்த காலத்துல ஜோசியம் பார்க்க வரவங்களுக்கு வந்து ஜோசியம் சொல்றான் பாத்தீங்களா ஜோதிடன், அவனுக்கு நேரம் நல்லா இருக்கணுமா, அப்பதான் அவன் சொல்ற நடக்கும்பாங்க. புரிஞ்சுங்களா? இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும்? எது எப்படியோ சொல்வாக்கு வாக்கு பலிதம். நீ சொல்லக்கூடிய நேரங்களை உன்னை சுத்தி இருக்கக்கூடிய தேவதைகள் அஸ்து கொட்டணும். ஆமா ஆமா ஆமா. அதே நேரத்தில் நீ சொல்லக்கூடிய நேரம் சரியாக இருக்க வேண்டும். யாருக்கு? சொல்றவனுக்கு, கேட்கிறவனுக்கு கிடையாது. கேட்கறவன் நீ வந்து கேட்பையா, நீ ஆயிரம் கேட்பையா? இப்ப நீ பாரு, நீ வந்து இப்ப நான் வக்கீல்னா நீ வந்து எனக்கு கேஸ் கேஸ் ஜெயிச்சு தர்றது நான் தானே, நீ இல்லை இல்ல. உன்னை கூண்டுல ஏற்றி நிக்க வச்சு கேள்வி கேட்க வேண்டியது எங்க வேலை. ஸோ அப்ப அந்த ஜெயிக்கக்கூடிய அந்த சக்தி யார்கிட்ட இருக்கணும்? வக்கீல்கிட்ட இருக்கணும், இல்ல ஜட்ஜு கிட்ட இருக்கணும். அது மாதிரிதான் இந்த ஜோசியன்ட்டு தான் இருக்கணும். ஜோசியர் வந்து நேரம் நல்லா இருக்கும்போது அவன் சொல்றது எல்லாமே சரியா இருக்கும். நேரம் கெட்டு போச்சுன்னா அவன் போர்டை தயவு செய்து அழிச்சிட்டு செமையான இங்கே போயிருந்து நல்லதுன்னு நினைக்கிறேன். என்னையும் சேர்த்து தான் சொல்றேன். சரிங்களா? அவங்களுக்கும் தெரியும் சில ஒரு லிமிட்டுக்கு மேல அது வாக்கு பலிதம் வராது.
அப்ப என்னன்னா நம்ம ரூல்ஸை பார்த்து சொல்லிட்டு போவாங்க. ரூல்ஸை பார்த்து ஆயிரம் ரூபாய் வாங்கின பக்கம் கடைசியில ஐநூறு ரூபா நூறு ரூபா வாங்கிட்டு போவாங்க. ஆனா நமக்கெல்லாம் அப்படி கிடையாதுங்க. நமக்கே தெரியும் இந்த இந்த ஜீவன் எத்தனை வருஷத்துக்கு இது இந்த தொழிலில் இருக்கலாம், அதுக்கப்புறம் இந்த தொழிலை மூடிட்டு சிவனேன்னு ரெஸ்ட் இருக்கிறது பெட்டர். சரிங்களா? ஏன்னா எல்லா எல்லாத்துக்குமே ஒரு இப்ப பாருங்க, இப்போ திரையுலகத்தை எடுத்துக்கோமே, இதே ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு பெரிய ஹீரோயின் ஹீரோவா இருந்தவங்க ஷைன் இப்ப ஷைனிங்ல இருக்காங்களா? இல்ல இல்ல, லிமிட்டு தாண்டா ஒதுக்கி ஒதுக்கி விட்டுறாங்கல்ல. அதே மாதிரிதான் எல்லாத்துலயும். ஸோ அப்போ இந்த விஷயத்துல நான் சொல்றது, கண்டிப்பாக லக்னம் என்பது ஆன்மா, ராசி என்பது உயிர். ஆன்மா பெருசா உயிர் பெருசா? ரெண்டுமே பெருசுதான். உயிர்னா என்ன? உடல். உடல் வேறு ஆன்மா வேறா? ஆமாம். ஆனால் ரெண்டும் ஒன்று ஒன்றிணைந்துதான் இருக்கிறது. ஆன்மாக்கு என்ன? பாருங்க, இந்த லைட் எரியுது, இது உயிர், இது பாடி இல்லையா? இதுக்கு ஆன்மானா என்னது? கரண்ட் உள்ள வருது இல்ல, அதுதான் ஆன்மா. இதை ஈஸியா எப்படி வச்சுட்டேன் பாருங்க. இப்ப கரண்ட் போச்சுன்னா இதெல்லாம் இவ்வளவு பெருசு இருந்து இவ்வளவு உள்ள எல்இடி இருந்து எரியாதே. கரண்ட் இல்லை இருந்ததுன்னா இதெல்லாம் எரியும். கரண்ட் இருந்தும் இதெல்லாம் இல்லைன்னா அது வேலை செய்யாதே. அப்ப என்ன பிரயோஜனம்? ரெண்டுமே கோயின்சைட் ஆனம்ல. இன்பில்ட்டு இன்பில்ட் எது? உயிரும் ஆன்மாவும், உடலும் உயிரும் ஆன்மாவும் ஒன்றாக பின்னி பிணைந்த ஒரு உருவம் தான் இந்த ஜடம். இந்த ஜடத்துக்கு இந்த ஆன்மான்னு சொல்லக்கூடிய இது என்ன பகுதின்னு கேட்டீங்கன்னா, ஜாதக அலங்காரத்துல என்ன சொல்றாங்க? ஜாதக அலங்காரம்னா புக்கு, அலங்காரம்னா அது வேற ஒன்று வச்சுக்காங்க, அதுதான் பேசிக் புஸ்தகம். ஜோதிடத்திற்கு ஜாதக அலங்காரம்னு ஒண்ணு இருக்குது. அதுல அவன் என்ன போட்டிருக்கான்? லக்னம் என்பதுதான் ஒரு மனிதனின் ஆத்துமா, ஆன்மா, சோல், ஜீவாத்மா. ராசி கட்டம் என்பது உயிர், உடல். ஒருத்தன் ஆன்மா ஆத்மா லக்னத்தை வச்சு அவன் ஆன்மா இந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லிடலாம். ஒருத்தனுடைய ராசி சக்கரத்தை ராசியை பார்த்து சந்திரன் இருக்கும் தான் ராசி எப்போதுமே. அப்ப அந்த ராசி சக்கரத்தை வச்சு இவன் உடல் உடல் எப்படி இருக்கும், அழகா இருப்பானா அசிங்கமா இருப்பானா அப்படின்னு சொல்லிவிடலாம். வேறுக்கும் விஷயம். சாமுத்திரிக லட்சணம் எல்லாமே இதுல அடங்கும். எதுல? ஜாதக ஜாதகத்துல அடங்கும். பன்னெண்டு கட்டங்களும் சாதாரண விஷயம் கிடையாதுங்க. ஒன்பது கிரகங்கள், ஒன்பதே கிரகங்கள் தான் பன்னெண்டு ராசிகளாக மாறுது, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களாக மாறுது, பதினஞ்சு திதிகளாக மாறுது. தேய்பிறை திதி, வளர்பிறை திதி எல்லாமே எல்லாம் பார்த்தோம்னா இது ஒரு பெரிய சயின்ஸுங்க. இந்த சயின்ஸ்ல வந்து யாருமே கரை கண்டவர்கள் கிடையாது. ஏதோ நம்ம தாழ தீர்த்துக்கிறோம், அவ்வளவுதான். கங்கை ஆறு பார்த்தீங்கன்னா கரை புரண்டு ஓடுது, அதுல எல்லாரும் குளிக்கிறாங்க, தண்ணி எடுத்து குடிச்சுக்கிறாங்க. அதை அத்தனையும் அடக்க முடியுமா? முடியாது. அந்த எண்ணம் வரக்கூடாது. ஸோ நான் தான் பெரியவன், நான் சொல்றதான் ரைட்டுன்னு சொல்லக்கூடாது. இப்ப நான் பேசியிருக்கேன், இப்ப யாராவது கமெண்ட் கொடுத்தீங்கன்னா ஆமா சரிங்க சந்தோஷங்க, அடுத்த எப்படி சொல்லுங்க, நான் இதை நீங்க சொல்ற சொல்லி போறேன்ருவேன். சரிங்களா? எதையுமே இப்போ சொல்றேன், நிரந்தரம் இல்லை.
எதையுமே உறுதியை உறுதின்னு நம்ம நினைச்சா உறுதி, இல்லைன்னா இல்லைதான். ஸோ நம்ம நம்ம பூமி உள்ளேயே நிலையில்லாம சுத்தித்தான் இருக்குது. நின்று போச்சுன்னா என்ன ஆகும்? நம்மளாம் கீழே விழுந்துடும், பொத்து பொத்து பொத்துன்னு விழுந்துடும். பேலன்ஸே கிடைக்காதுல்ல, கதை சுத்தி இருக்காதுல்ல, சுத்துறதுனா தான் எல்லாம். ஸோ சுத் நிலையில்லாம சுற்றும் பூமி, நிலையில்லாம சுற்றும் நமது எண்ணம், நிலையில்லாம சுற்றும் சக்கரங்கள். என்ன சக்கரம்? உள்ளுக்குள்ள நிறைய சக்கரம் இருக்கான். ஏழு சக்கரங்கிறா ஒன்பதுங்கிறா இவ்வளோ சொல்றாங்க. சக்கரம் மாதிரிலாம் இருக்காது, அதெல்லாம் சும்மா நம்ம வரைஞ்சு காமிச்சிருக்காங்க தவிர அதெல்லாம் என்ன நாடி நரம்பின் முடிச்சுக்கள். அந்த அந்த முடிச்சுல அந்த அந்த சக்தி இருக்குன்னு சொல்றாங்க, உண்மைதான். ஸோ அப்போ லக்னம் தீபதியுடைய திசை நடக்கும் பொழுது அவன் தி பெஸ்டா இருக்கணும், உண்மைதான். ஆகவே லக்னாதிபதி திசை நடக்கும்போது அந்த லக்னத்திற்கு அதிபதியோடைய சாரம் பெற்ற கோயிலுக்கு போய் நாம் தரிசனம் செய்தால், இல்லை அவருடைய காயத்ரி மந்திரத்தை நாம் தினமும் நாம் பாராயணம் செய்தால் நாம் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். அப்ப சூரியன் சூரியன் தான் என்னது? சிம்மம். சிம்ம ராசிக்கு சூரியன் தான் எல்லாமே. இப்போ சூரியன் எங்க இருக்குன்னு பார்க்கணும். ஸோ இன்னொன்று இன்னொரு இன்ட்ராவர்சி இருக்குது அப்படின்னு சொல்லி போடுறேன். எப்பவுமே வெற்றியை பற்றியே சொல்லக்கூடாது, தோல்வியை பற்றி சொல்லணும்ல கொஞ்சம், அதையும் தெரிஞ்சுக்கங்க. எப்பவுமே இனிப்பு சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப டைட்டு போயிரும்ல, கொஞ்சம் கசப்பு சாப்பிட்டோன்னு வைங்க, அப்புறம் தான் இனிப்போட சக்தி என்னன்னு தெரியும் இல்லையா? இப்போ சூரியன் இப்போ சிம்மலக்னத்துக்காரனுக்கு அவனுக்கு லக்னாதிபதி தசை நடக்குது. இல்லை ஏதோ ஒரு லக்னம், ஏதோ ஒரு ஏதோ ஒரு ராசிக்காரன். ஆனால் லக்னம் வந்து சிம்மமாக அமைந்தால் அவங்க லக்னாதிபதி திசை சூரியனுடைய திசை நடக்கும் பொழுது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்றோம். இது வந்து பொது பலன், சரிங்களா? இதே சூரியன் பன்னிரண்டு கட்டங்களில் ஆட்சியாக இருக்கிறது, உச்சமாக இருக்கிறது, நீச்சமாக இருக்கிறது, சமமாக இருக்கிறது. நான்கு விதமான பொசிஷன் இருக்காங்க. இப்ப என்ன பண்ணுவீங்க? இப்ப என்ன பண்ணுவீங்க? மாட்டணுமா? அந்த சூரியன் உங்கள் ஜாதகத்தில் உச்சமாகவோ அல்லது ஆட்சியாகவோ இருந்தால் மட்டும் நீங்க பெரிய லாட் லப்புக்கு பெரிய ஆளாக பெரிய லெவல்ல வரலாம். இதே நீச்சமா இருந்துச்சுன்னா சூரியசை வந்து அவங்களை போட்டு நிமித்தி எடுத்துரும், முடிஞ்சு போச்சு, நோயாளியாக்கி உட்கா உட்கார வச்சிடும், எந்திரிக்க விட்டு எந்திரிக்க முடியாது. சூரியன் தானே எல்லாமே, உடம்புல கூடிய அத்தனை நரம்பு நாடி நரம்பு அவன் தானே. நிச்சயமா சூரியன் அவன் ஜாதகம் நீச்சமா நீ பிரயோஜனமே இல்லைன்னு அர்த்தம். Your slave, ஒரு அடிமை. நல்ல ஒரு பெரிய லெவலா இருக்கு, எது எதுவுமே பண்ண முடியா? இல்ல எல்லாம் சொல்றாங்க சரிங்க சரிங்க ஏற்று தான் போக முடியும். சூரியன் நல்ல இடத்துல இருந்தா மட்டும் தான் நீ ஓரளவுக்கு நல்ல பேர் வாங்க முடியும். அப்போ சமமாக இருக்கும். சில பேர் சூரியன் அந்த பன்னெண்டு கட்டங்களில் சமமாக இருக்கும். அப்போ அப்படி ஆ பரவாயில்லைங்க, காய்ச்சல் வராம மாதிரி இருந்துச்சுங்க, ஆனா சரியா போச்சுங்க, அப்போ காய்ச்சல் வராது. இதே ஆட்சியாகவோ உச்சமா இருந்தால் காய்ச்சலே உனக்கு வராது, அந்த எண்ணமே உனக்கு கிடையாது. பக்கத்துல காய்ச்சல்காரன் உட்காந்துருப்பான், எனக்கு ஒண்ணும் பண்ணாது. நல்லா போய் பன்னெண்டு மணி வெயில்ல நல்லா சர்பத்துல நிறைய ஐஸை போட்டு சாப்பிடுவான், அவனுக்கு ஜல ஜலதோஷம் முடியாது.
அதே நீச்சமாகி போச்சுன்னு நீங்க நீங்க சர்பத்து கடைக்கே போக வேண்டாம், போற வழியிலேயே உனக்கு காய்ச்சல் வந்துடும். புரியுதுங்களா? இது இதெல்லாம் ஒரு உதாரணம் தான். எதுக்கு சொல்ல வரேன்னா, எல்லாம் உண்மைதான், ஆனால் அதுக்கும் ஒரு அங்கங்க ஒரு இக்கு வச்சிருக்கிறாங்க. என்ன ஆடுற மாட்டை ஆடி கிடக்கணுங்கிற மாதிரி அந்தந்த இடத்துல அந்தந்த கர்மா தகுந்த மாதிரி அவனுக்கு அந்த திசையில நடக்கும் அப்படின்னு அவன் எழுதி வச்சிருப்பான். அது போலதான் போகுது. திரும்ப திரும்ப சொல்றேன், விதி விதி போற பிரகாரம் மதி போகுது. இந்த மதி மதியால் விதியை மாற்றலாம் என்று உனது ஜாதகத்தில் இருந்தால் மட்டும்தான் அது மாறுமே தவிர மற்றபடி படைத்தவனே வந்தாலும் சரி உனது விதியை மாற்ற இயலாது. ஆகவே லக்னாதிபதி திசை நடக்கும் காலம் சிறப்பு என்றோ சிறப்பில்லை என்றோ சமம் என்றோ சொல்ல இயலாது. Because depends, அவங்க பொசிஷன் மாறும், அவங்க கட்டங்களை மாறுது இல்லையா, அந்த அந்த கட்டம் இந்த மாதிரி அதோடைய பலன் மாறும். ஆகவே இப்படித்தான் என்று நாம் டினை பண்ண முடியாது, கூடாது. மீண்டும் சந்திப்போம். சாய்ராம்.